ஆயிடுச்சு.
மனிதர்களின் பேரன்பு எதிர்கொள்வது எவ்வளவு நெருக்கடியானது.
அது ரொம்ப பெரிய விஷயம். சொல்லப்போனா நம்ம எல்லாரும் ஏங்குறது அதுக்கு தான். ஆனா அது நமக்கு நடக்கும்போது அதை நமக்கு கையாள தெரியாம போயிரும். எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நமக்கு அது கிடைக்குது. அதனால அதோடைய மகத்துவம் புரியாம போயிரும். ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும். உங்களுக்கு தெரியாது.
அதோட வேல்யூ தெரியாது.
தெரியாம போயிரும். ஏன்னா கூடவே இருந்து நமக்கு அது கிடைச்சிக்கிட்டே இருக்குமோ தெரியாது. என்னைக்கோ ஒரு நாள் அது வேற ஒரு ஊருக்கு போயிட்டாங்க, இல்ல வே கொஞ்ச நாள் அவங்கள பார்க்க முடியலனாலே நமக்கு அது தாங்க முடியாது. ஆனா திருப்பி அது வரும்போது நம்ம கவனமா இருக்கணும்.
இருபத்தி ரெண்டு வருஷம் எப்படி ராம் அதை தாங்கினா அப்போ?
<laughs> அது தாங்கடா அப்படின்னு சொல்றதை விட அவன் அது கூடவே தானே, அவனுடைய வாழ்க்கை முறையே அதுதானே. அவன அவனுடைய அன்பு வந்து அதுதான். அன்பு செலுத்துற விதமா, ஒரு அன்பை எடுத்துக்கிற விதமே அவனுக்கு அந்த நினைவுகள் தான். ஸோ அவன் வந்து அந்த முடிவை அவன் முன்னாடியே எடுத்துட்டான். நினைவுகளில் தான் நம்ம ஒன்றா இருக்கணுங்கிற முடிவை அவன் எடுத்துட்டான். ஸோ அது இருபத்தி ரெண்டு வருஷம் இல்லை, சொச்ச காலமும் அவனால்.